Hello everyone, welcome to my garden. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா நம்ம கார்டனில் இருக்க எல்லா பிளான்ஸையும் ஒரு தடவை ஒரு விசிட் பண்ணலாம். ஒரு Garden tour மாதிரி தான். ரொம்ப லாங் வீடியோவாக போகும், ஏன்னா அவ்வளோ பிளான்ஸ் இருக்குது நம்ம கவர் பண்ணுறதுக்கு. ஃபஸ்ட்டு வந்து நான் இண்டோர் பிளான்ஸ்லேருந்து ஆரம்பிக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா சென்சவேரியா ரெண்டு வெரைட்டிஸ் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து ஒரு three or four variety of sansevieria இருக்குது. இது எல்லாமே லார்ஜ் வெரைட்டிஸ். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ட்ராஃப் வெரைட்டி. மோஸ்ட்லி சென்சவேரியா வந்து எதுக்குன்னா எல்லாருக்கும் நல்லா தெரியும், அது நல்ல ஒரு ஏர் பியூரிஃபையர் பிளான்ட். அது இல்லாமல் ஆக்சிஜன் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணும். அந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாமே நான் வந்து கொஞ்சம் நிழலான இடத்துல வந்து கொஞ்சம் படிக்கட்டு ஒட்டியே வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபிலோடென்ட்ரம் கேரக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க அந்த பிளான்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸினாவில் ஒரு வெரைட்டி இது. அப்புறம் வந்து ரப்பர் பிளான்ட்டு. அண்ட் then இது வந்து ஃபைக்கஸில் வேரிகேட்டட் வெரைட்டி ஆஃப் ஃபைக்கஸ் இது. அப்புறம் வந்து இது ஒரு பிளான்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹைட்டாகவே போகும். இது வந்து பார்த்திங்கன்னா யூஃபோபியா, அதாவது cactusல இது வந்து யூஃபோபியா வெரைட்டி. அதாவது உடைச்சா மில்க் வர ஒரு வெரைட்டி எல்லாமே cactusல வந்து யூஃபோபியான்னு சொல்லுவாங்க. அது அந்த வெரைட்டியில் இது ஒரு பிளான்ட்டு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு இது ஒரு சும்மா ஒரு அழகு செடி தான். இது வந்து ஒரு பைன் வெரைட்டியை சேர்ந்த செடி தான் இது. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஆரிஸ் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு மெடிசினல் பிளான்ட்டு. சைனீஸ் மெடிசனில் வந்து இதோட வேரை வந்து ஒரு விதமான ஒயின் செய்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பாட்டில் பாம். இதோட ஸ்ட்ரக்சர் பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் மாதிரியே இருக்கும் கீழே. அதில் இதுக்கு வந்து அந்த பாட்டில் பாம் அப்படின்ற பேர் வந்துச்சு. அதுக்கப்புறம் லெமன் கிராஸு. இந்த பிளான்ட் பார்த்திங்கன்னா அன்னபூர்ணா செடியை பேந்தன் லீஃப் அப்படி சொல்லுவாங்க. இது வந்து ரொம்ப சவுத் சைட்லாம் பார்த்திங்கன்னா இது சவுத் சைடு, அதுக்கப்புறம் வந்து வியட்நாம், தாய்லாண்டு அந்த சைடில் பார்த்திங்கன்னா இது வந்து எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணுவாங்க. இதை நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணலாம், கறியலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் இந்த ஆலோ, இது பார்த்திங்கன்னா க்ரீப்பிங் ஆலோ அப்படி சொல்லுவாங்க. இது வந்து ஸ்ட்ரக்சர் இப்படி தான் வளரும், ரொம்ப நிறைய புஷ்ஷியாக சூப்பராக வளரும். இது வந்து போகன்வில்லியா, இது போன்சாய்க்காக ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இது பெருமாள் பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அது இது வந்து இது ரொம்ப ஹார்டியான பிளான்ட்டு. பீச் சைடு இந்த கடல் காற்று, உப்பு காற்று அந்த இடத்துல கூட இது நல்லா வளரக்கூடியது. ஒரு ப்ளூமேரியா வெரைட்டி தான் இது. ஒரு ப்ளூமிங்கான பிளான்ட்டு, நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு க்ரௌன் ஆஃப் தான்ஸ் தான். க்ரௌன் ஆஃப் தான்ஸில் இது வந்து பிங்க் கலரு. இதில் வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு வந்து இது வந்து பிங்க்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பில்லர் cactus அப்படி சொல்லுவாங்க. இது ஒரு வெரைட்டி ஆஃப் cactus தான். இது நம்ம ஊர் சைடில் வந்து இருக்கும். அதாவது நம்ம சவுத் இந்தியா சைடில் வந்து இதை பார்க்கலாம். ஆனால் இதிலே வந்து ஒரு த்ரீ ஆர் ஃபோர் வெரைட்டிஸ் இருக்கும் இந்த பில்லர் கேக்டஸ்லேயே. அதுவே பார்க்க கொஞ்சம் சிமிலராக இருந்தாலும் ஸ்லைட்டான வேரியேஷன்ஸ் இருக்கும். அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இது வந்து கிரேனியம் லில்லி. இது வந்து கொஞ்சம் மழை காலத்தில் தான் பூக்கக்கூடியது. அதுக்கப்புறம் இது நார்மல் ஒரு ஃப்ளவரிங் பிளான்ட் தான், கனகாபுரம் செடி. அந்த இந்த cactus பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒப்பென்ஷியா வெரைட்டி. அதாவது கொஞ்சம் வெரைட்டி ஆஃப் கேக்டஸ்லேயே ரொம்ப ஒரு புஷ்ஷியான வளரக்கூடிய cactus பிளான்ட் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மோர் தென் ஒரு டென் இயர்ஸாக வந்து இப்போ என்கிட்ட இருக்குது. நான் மோஸ்ட்லி நிறைய cactus தான் அதிகமாக வளர்ப்பேன். நம்ம பார்க்கலாம் ஒரு ஒரு பிளான்ட். அடுத்து cactus பிளான்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு ஃபோர் வெரைட்டி ஆஃப் cactus வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மேமல் ஏரியா, இதை ஃபிஷ்ஷு cactus அப்படி சொல்லுவாங்க. இது முள் வந்து மீன் பிடிக்க தூண்டில் மாதிரி இருக்கும், அதனால் ஃபிஷ்ஷு cactus. இது வந்து பார்த்திங்கன்னா ஜிம்னோகெலிசியம் அந்த வெரைட்டி. மற்ற ரெண்டும் பார்த்திங்கன்னா ஃபெரோ cactus variety. இது நார்மலாக ஃப்ளவரிங் cactus தான். இதில் இருக்க எல்லாமே ஃப்ளவரிங் cactus. இது பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு வெரைட்டி ஆஃப் ஜிம்னோகெலிசியம் தான். இதுவும் ஒரு ஃப்ளவரிங் cactus தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு புளிய மரம். இது வச்சு பார்த்திங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் கிட்ட ஆகுது. ஆனால் இது இது வந்து ஒரு போன்சாய், அதாவது நாலேஜ் இல்லை, இப்போ அந்த ஒரு சின்ன வயசில் ஆரம்பித்தது. இப்போ ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு மேலேயே ஆகுது. இப்போ ஓரளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் புதுசாக கொஞ்சம் துளிர்லாம் வருது. எப்பயுமே வந்து போன்சாய் பொறுத்த வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா இயர்லி ஒன்ஸ் ஒரு ஹார்ட் ப்ரூனிங் பண்ணி விட்டுருவேன். அதுக்கப்புறம் நல்லா வளர்ந்துடும். இதெல்லாம் வந்து அடீனியம் வெரைட்டிஸு. இப்போ வந்து மிட் ஆஃப் the summer வந்து கொஞ்சம் ஆரம்பிக்கிற ஸ்டேஜ். அந்த நேரத்தில் பார்த்திங்கன்னா அடீனியம் வந்து கிராஃப்டிங் போட்டால் கண்டிப்பாக சக்ஸஸ் சக்ஸஸ் ஆகிடும். நான் மோஸ்ட்லி இந்த இயர்லி ஒன்ஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடீனியத்தை ஃபுல்லாக ப்ரூன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கிராஃப்டிங் போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப ஈஸியாகவே வந்துடும். அடீனியமில் வந்து நிறைய வெரைட்டிஸ் மோர் தென் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கலர்ஸ்க்கு மேலே இருக்குது. நம்மக்கிட்ட ஒரு ஃபிஃப் ஒரு fifteen to twenty five colours இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரே பிளான்ட்டில் வந்து ஒரு ஆறு கிராஃப்ட் இருக்கும். ஆறு வெரைட்டி கலர் பூ பூக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அடீனியம் வந்து ஈஸியான மெயின்டெனன்ஸ் பிளான்ட்ஸ் தான். ரொம்ப ஒரு வீக்லி ஒன்ஸ், ஹாட் சம்மரில் வீக்லி ட்வைஸ் தண்ணி ஊற்றினாலே போதும், ரொம்ப அழகாக வந்துடும். ஃபெர்டிலைசர் வந்து கொடுக்கவே தேவையில்ல. அது நம்ம நம்ம வந்து ஒரு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் இது பண்ணணும் அப்படின்னா தொழு உரமே போதும், ரொம்ப ஈஸியாகவே வளர்ந்துரும். இது ஒரு டைப் ஆஃப் அடீனியம் தான். இது பார்த்திங்கன்னா டார்க் ரெட்டு, அதில் இருக்கிற டார்க்கான சிங்கிள் பெட்டல் பிளான்ட்ஸ் தான் இது. இது நல்லா அவ்வளோ அழகான ஒரு பிளான்ட்டு தான். அதுக்கப்புறம் செடி பார்த்திங்கன்னா சைப்ரஸ் சைக்கஸ் பிளான்ட், அந்த வெரைட்டி தான் இது சைக்கஸு. அதுக்கப்புறம் ப்ளுமேரியாவில் ஒரு வெரைட்டி. ப்ளுமேரியா வந்து உடச்சா பால் வரும், அந்த வெரைட்டி தான் இதுவும். இது ப்ளுமேரியா வெரைட்டி. இது பார்த்திங்கன்னா குண்டுமல்லி செடி. குண்டுமல்லி செடியில் ஒரு மூணு நாலு வெரைட்டிஸ் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா நார்மலாக ஒரு ஒரு குண்டுமல்லி செடி தான். இது பார்த்திங்கன்னா கொடமல்லி அப்படி சொல்லுவாங்க. நல்லா ஒரு பெரிய ஒரு மொட்டு வந்து நல்லா பூக்கும். ஆனால் ஸ்மெல் அவ்வளோ இருக்காது. ஆனால் இது வந்து ரொம்ப ஸ்மெல் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது என்ன செடின்னு பார்த்திங்கன்னா இது வந்து மாடி ஃபுல்லாகவே எல்லா இடத்துலையும் இருக்கும். மதர் ஆஃப் தௌசண்ட் சொல்லுவாங்க, இல்லை மதர் ஆஃப் மில்லியன்னு சொல்லுவாங்க. இது ஒரு செடியை வச்சா போதும். அதாவது இது ஒரு ஒரு சின்ன ஒரு இந்த இந்த இலையில வரும். இது ஒன்று இருந்தால் போதும், நம்ம கார்டன் ஃபுல்லாகவே பரவிடும். அழிக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். தண்ணியை ஊற்றவே இல்லைனாலும் சுத்தமாக ட்ரையான கண்டிஷனில் கல்லில் எங்கே இருந்தாலும் வளர்ந்துரும். இது பார்த்திங்கன்னா ஒரு தர்மாக்கோலில் தான் அப்படியே அதை மட்டும் பிடிச்சிட்டு வளர்ந்துரும். அடுத்து பார்த்திங்கன்னா அடீனியமில் பார்த்திங்கன்னா ஒரு ரேரான கலர் பிளட் ரெட் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கலர் தான் இது.
இது பார்த்திங்கன்னா கிராஃப்டிங். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சிங்கிள் பெட்டல் இதோட சீடட் பிளான்ட்டில் தான் இது வந்து கிராஃப்ட் போட்டிருக்கேன். இது ரொம்ப நல்லாவே வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு ஒரு மாடி தோட்டத்துக்கு நான் ரொம்ப ஆசைப்பட்டு வச்ச மரம்னு பார்த்திங்கன்னா இந்த கொடிக்கலிக்காய் மரம் தான். இந்த கொடிக்கலிக்காய் பார்த்திங்கன்னா சீசனில் வந்து நல்லா பூக்கள் பூக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப ஒரு அழகான ஒரு பிளான்ட்டு தான் இது. எனக்கு சின்ன வயசுலேருந்தே ரொம்ப ஆசை கொடிக்கலிக்காய் வந்து வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே கீழே வந்து வைக்க இடம் இல்லைன்னு சொல்லிட்டு இதை வந்து இந்த கிராஃப்டட் பிளான்ட்டை நான் ரொம்ப நாளாக தேடி கண்டுபிடிச்சி நான் இது இது வந்து ஒரு இடத்துலேருந்து பர்ச்சேஸ் பண்ணேன் நான். ஸ்டார்டிங் ஆஃப் the summer, அதாவது இந்த பங்குனி மாதத்தில் தான் வந்து நம்மளோட சைடில் வந்து கொடிக்கலிக்காய் சீசன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு பூக்கள் வைக்கிது. ரொம்ப அதிகமாகலாம் காய்கள் காய்க்காது. ஏன்னா இது பூமியில் இல்லாததுனால ஜஸ்ட் ஒரு தொட்டியில் வச்சுருக்கேன். பெரிய ஒரு ஃபிஃப்டி லிட்டர் கேன்ஸில் வச்சுருக்கேன். ஒரு வருஷத்தில் ஒரு பத்துலேருந்து ஒரு இருபது காய் காய்க்கும். நல்லா ஸ்வீட்டாக இருக்கும். நல்ல ஒரு கொடிக்கலிக்காய் செடி தான். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா cactusல வந்து இது ஒரு சைட் ஆஃப் cactus வெரைட்டிஸில் வந்து கொஞ்சம் எக்கினோ cactus, ஃபெரோ cactus, அப்புறம் ஒப்பன்ஷியா. இது பார்த்திங்கன்னா ஏஞ்சல் விங்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க ஒப்பன்ஷியாவில். இதில் வந்து ஒரு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. அது ஃபுல்லாக வச்சுருக்கேன், நம்ம பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து இது golden barrel cactus. And then இதில் யூஃபோபியா வெரைட்டிஸ் தான். எனக்கு மோஸ்ட்லி யூஃபோபியா கலெக்ட் பண்ணுறது ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் cactus வெரைட்டியில். ஏன்னா யூஃபோபியா பார்த்திங்கன்னா ரொம்ப அதிக நாட்கள் வருடங்கள் வாழக்கூடியது யூஃபோபியாவும் இந்த ஃபெரோ cactus வெரைட்டிஸும். அதனால் யூஃபோபியா மோஸ்ட்லி நான் நிறைய கலெக்ட் பண்ணுவேன். இந்த செடிலாம் பார்த்திங்கன்னா வச்சு கிட்டத்தட்ட ஒரு செவன்டீன் இயர்ஸ் கிட்ட ஆக போகுது. இது வச்சதுலேருந்தே இந்த ஒரு டூ டைப் ஆஃப் டூ ரெண்டு தடவை தான் வந்து இது பார்ட் சேஞ்ச் பண்ணியிருக்கானே. அது செவன்டீன் இயர்ஸ் கிட்ட ஆக போகுது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மேமலேரியா வெரைட்டி. அண்ட் then இது பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு ஒரு fridge box tank set setup தான். இதில் நிறைய வெரைட்டி ஆஃப் ஃபிஷ்ஷஸ் இருக்குது. நிறைய எக்ஸாட்டிக் ஃபிஷ்ஷஸும் இதில் வச்சுருக்கேன். எக்ஸாம்பிள் இந்த பிரசில் நோஸ் பிளெக்கோஸ் இது உள்ளே இருக்குது. அப்புறம் வந்து லோச்சஸ், நிறைய வெரைட்டி ஆஃப் லோச்சஸ் இருக்குது. குள்ளி லோச், அந்த மாதிரி நிறைய வெரைட்டி ஆஃப் லோச்சஸ் இது உள்ளே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பிளாட்டிஸ் மோஸ்ட்லி இருக்குது. இந்த மிக்கி மவுஸ் பிளாட்டி, அதுக்கப்புறம் மேங்கோ பிளாட்டி, அதுக்கப்புறம் மங்கி பிளாட்டி, அந்த மாதிரி ஒரு மூணு நாலு வெரைட்டி ஆஃப் பிளாட்டிஸ் இருக்குது. அதுக்காக தான் இது வந்து ரெடி பண்ணி வச்சு அந்த தொட்டியை. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து பொன்னாங்கண்ணி கீரை, சிவப்பு பொன்னாங்கண்ணி, பச்சை பொன்னாங்கண்ணி கீரைலாம் வந்து இதில் வந்து ஈஸியாக வளர்த்துடலாம். நல்லாவே இது ஒரு fifteen days once fifteen days once இல்லை டென் டேஸ் ஒன்ஸே நமக்கு நிறைய கீரைகள் கிடைக்கும். அழகாக இதுலேருந்து அறுவடை பண்ணிக்கலாம். அடுத்து இது இந்த சைட் செட்டப் பார்த்தீங்கன்னா ஜாப்பனீஸ் ரைஸ் ஃபிஷ், அதான் மெடாக்கா ரைஸ் ஃபிஷ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் வந்து டெய்ஸி மெடாக்கா இருக்குது. அந்த வெரைட்டிக்காக இந்த டேங்க் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டேங்க்கு, ஃபிஷ் டேங்க். இது நான் வீட்டில் இருந்த டேங்க்கில் வந்து இது வந்து லில்லி வச்சுருக்கேன் நான். மோஸ்ட் இது வந்து ஒரு பெரிய பாட்டிலேருந்து எடுத்து வச்ச லில்லி தான். நல்லாவே ஃப்ளவரிங்கும் வருது. இதுலேயும் பார்த்திங்கன்னா நம்ம மெடாக்கா ஃபிஷ்ஷஸ் இருக்குது. அது மெடாக்கா ஃபிஷ் பற்றி பார்த்திங்கன்னா அது ரொம்ப ஈஸியான ப்ரீட் பண்ணுற ஒரு வெரைட்டி. அதனால் கண்டிப்பாக இதில் வாங்கி ட்ரை பண்ணுங்கள் மெடாக்கா ஃபிஷ்ஷஸ்.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து செடி அவரை, அவரைக்காய் வந்து செடி வெரைட்டியில் வந்து அவரைக்காய் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஜஸ்ட்டு இந்த பேர்டோட ஃபீடு, இந்த கம்பு அது போட்டு வளர வச்சுருக்கேன். ஏன்னா நிறையா பறவைகள் வந்து நம்மளோட கார்டனுக்கு வரும் வரணும் அப்படின்றதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு செட்டிங்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வாடாமல்லி பூக்கள். அப்புறம் இதில் வந்து மின்ட்டும் இருக்குது. அண்ட் then ஒரு மரம், இது வந்து சப்போட்டா மரம். இது கிராஃப்டட் பிளான்ட், இது கிராஃப்டட் மரம் தான். இது வந்து இது ஒரு பெரிய இந்த பெரிய பின்னில் வச்சுருக்கோம், பிளாஸ்டிக் பின்னில். ரொம்ப நிறைய காய்களும் காய்க்கும், ஈஸியான மெயின்டெனன்ஸான பிளான்ட்டு தான். அதுக்கப்புறம் cactus தான். இந்த கேக்டஸில் வந்து இது பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரோட்கில் cactus அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இது வந்து நல்லா சப்பையாக இருக்கிறதுனால ரோட்கில் cactus அப்படின்னு சொல்லுவாங்க. முள்ளுக்கள் முள்ளே இருக்காது. அதுக்கப்புறம் இன்னொன்று, இந்த டாட்டாய்ஸ், இந்த லேண்ட் டாட்டாய்ஸ் வளர்க்குறவங்களாம் இதை வந்து வளர்ப்பாங்க. இது எதுனா நல்லா விரும்பி சாப்பிடக்கூடிய டாட்டாய்ஸு. அதுக்கப்புறம் மாடு மாடு ஆடு எல்லாமே இந்த கேக்டஸை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடும். அந்த மாதிரி ஒரு வெரைட்டி ஆஃப் cactus இது. அந்த அளவுக்கு நல்ல தண்ணி உள்ளது. இதெல்லாம் பார்த்திங்கன்னா எப்போல்லாம் எப்போ தான் ரெயின் வருதோ அப்போ தான் இதுக்கெலாம் தண்ணி. நான் இதுக்கு வந்து சுத்தமாக வாட்டர் பண்ணவே மாட்டேன். இந்த மாதிரி பெரிய வெரைட்டி ஆஃப் கேக்டஸ்க்குலாம் தண்ணியே ஊற்றுனது கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ரௌன் ஆஃப் தான்ஸில் வந்து பிங்க் கலர், பிங்க் கலர் அது அது வந்து கொஞ்சம் பேல் பிங்க், இது கொஞ்சம் டார்க்கான pink variety. And then adenium ஒரு ரெண்டு மூணு வெரைட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் இந்த cactus பார்த்திங்கன்னா உபன்ஷாவில் வந்து ஓல்டு மேன் cactus அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் நிறைய வெரைட்டிஸ் வருது. ஃபிஷ் போன் cactus அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட முள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீன் முள் ரொம்ப மெலிஸ் மெலிசாக இருக்கும்ன்ற அப்படின்ற கலர். அடுத்து இது ஒரு சின்ன ஒரு பாண்ட் செட்டப். எதுக்காகனா இந்த பிளான்ட்டுக்காக. இது இப்போதைக்கு கொஞ்சம் சரியாக வளராமல் இருக்குது. ஆனால் மோஸ்ட்லி வளர்ந்துரும், வளர்ந்து வந்து தான் போகும் இது. அந்த மாதிரி ஒரு பிளான்ட்டு தான் இது. பார்த்திங்கன்னா கொலேஷியா, கொலேஷியாவில் பிளாக் மேஜிக் அப்படின்னு சொல்லுவாங்க. கருப்பு கலரில் இருக்கும் இதோட இலைகள். அந்த ஒரு பிளான்ட்டு தான் அது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மத்தாப்பு செடி. இதுவும் ஒரு சின்ன ஒரு வெட்லேண்ட் செட்டப் தான். இதில் பார்த்திங்கன்னா நண்டு, சின்ன சின்ன நண்டு விட்டு வச்சுருக்கேன். அது வெளியே வராது, அந்த ஒரு செட்டப்காக இது. அப்புறம் இது பார்த்திங்கன்னா கேட் டெயில் பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அண்ட் then மறுபடியும் அடினியம். அப்புறம் இது க்ரௌன் ஆஃப் தான்ஸில் இது இது வந்து ஒரு பிக்மி வெரைட்டி, சின்ன பூக்கள் பூக்கும், சின்ன செடி சின்னதாகவே இருக்கும். அதுக்கப்புறம் இது வந்து ஒப்பன்ஷா பிக்லி பியர் அந்த வெரைட்டி, நம்மளோட நேட்டிவ் ப்ரீடு தான். அண்ட் then pineapple plant. நிறைய பேர் பைனாப்பிள் வந்து கீழே வளரும்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அப்படி வளராது. பைனாப்பிள் வந்து மேலே தான் வளரும். அண்ட் then அடினியமில் வந்து பேபி பிங்க், இதுவும் ஒரு பேபி பிங்க்கில் இது ஒரு வெரைட்டி தான். இதில் வந்து எப்படி இதுக்கு ஒரு நல்ல வெரைட்டின்னு எப்படி சொல்லுவாங்கன்னா, இந்த பேபி பிங்க்கில் வந்து சின்ன டாட் கூட வராது. அப்படி வரக்கூடிய இதுவும் இருக்குது. ஆனால் அது வந்து பேபி பிங்க்குன்னு கிடையாது. இது கொஞ்சம் ரேரான வெரைட்டி, பேபி பிங்க் வெரைட்டி. சின்ன டாட் கூட வராது, ரெட் டாட் பிங்க் டாட் எதுவுமே வராது. ரொம்ப நல்ல ஒரு வெரைட்டி.
அண்ட் then அதே கொலேஷியாவுக்கு இது ஒரு செட்டப்பு. அதுவும் சைடில் வந்து கீரைகள் வச்சுட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி கொலேஷியாவுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய ஒரு செட்டப். அண்ட் then பார்த்தீங்கன்னா லில்லிக்காக நான் டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் லில்லிஸ்க்காக இந்த இந்த டப்பில் வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். சிக்ஸ் வெரைட்டிஸ் ஆஃப் லில்லிஸ் வந்து இங்கே இருக்குது. ஒன்று ஒன்று ஒரு ஒரு கலரு. அது மாதிரி சம்மரில் வந்து பூக்கக்கூடியது நார்மலாக ஈஸ்டர் லில்லி நம்ம சம்மரில் பூக்கக்கூடியது. அதுக்கப்புறம் வின்டர் லில்லிஸ் இருக்குது மூணு, ஸ்பைடர் லில்லிஸ் இருக்குது. அப்புறம் பின்னாடி பார்த்திங்கன்னா ரெயின் லில்லிஸ் இருக்கும். இது பார்த்திங்கன்னா பானி டெயில் பாம் அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படி இல்லைன்னா நொல்லினி பிளான்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு வெரைட்டி ஆஃப் கீழே வந்து காடெக்ஸ் வரும், காடெக்ஸ் நல்லா பெருசாக வளரும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இயர்ஸ் நம்ம கூட வாழக்கூடிய பிளான்ட் இது. And then adenium most of the colours எல்லாமே இது ஃபுல்லாக மல்டிபெட்டல் கலர்ஸ் தான். அண்ட் then வந்து இந்த பான் செட்டப் இது பார்த்திங்கன்னா லில்லிக்காக நீலோத்பலம் சொல்லுவாங்க, ப்ளூ கலரில் இருக்கும் லில்லி, அந்த லில்லிக்காக இது. அண்ட் then இந்த ஒப்பன்ஷா cactus வந்து இதில் ஒரு வெரைட்டி ஆஃப் ஒப்பன்ஷா இது. இது வந்து நம்ம நேட்டிவ் பிரெட் கிடையாது. இது நேட்டிவில் இது மாதிரி ஒன்று இருக்கும், ஆனால் இது நம்மளோட நேட்டிவ் கிடையாது. இது வந்து அரிசோனா, அந்த மெக்சிகன் சைடு அரிசோனா, அந்த பாலைவன சைட்லேருந்து வரக்கூடியது. அதுக்கப்புறம் இது வந்து கோஸ்ட் கோஸ்ட் cactus அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ஒயிட்டாக இருக்கிறதுனால இது பேர் வந்து கோஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு கலர்ஸ் ஆஃப் அடீனியம்மு, ஃபுல்லாக அடீனியம் தான். எல்லாமே ஒரு ஒரு கலரு, எல்லாமே வந்து மல்டி பெட்டல், அப்புறம் வந்து சிங்கிள் பெட்டல், எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. Different different colours. இது ப்ளூம் ஆகும்போது தனியாக நான் ஒரு செப்பரேட் வீடியோ போடுறேன். அதுக்கப்புறம் இது வந்து ஒரு சிட்ரிக் ஃப்ரூட்டு. இது என்னன்னு தெரியல எனக்கு, ஆரஞ்சாக சாத்துக்குடியான்னு தெரியல, ரொம்ப நாளைக்கு முன்னாடி வச்சது. நிறைய காய்கள் வந்திருக்கு. இது ஒரு டைப் ஆஃப் பிளான்ட்டு. அதுக்கப்புறம் இது காந்தாரி மிளகாய் செடி, சின்ன சின்னதாக இருக்கும், ரொம்ப ஒரு ஆர்டிஸ்ட்டு சில்லி. அதுக்கப்புறம் என்னுடைய கொஞ்சம் variety of cactus collect collections தான். ஒரு cactus மட்டுமே ஒரு forty to fifty variety of cactus ஒரு கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாமே வந்து நல்ல ஒரு ப்ளூமிங் cactus தான். இதெல்லாம் பார்த்திங்கன்னா சீட் க்ரோன் cactus. இது எல்லாமே வந்து நான் சீட் போட்டு வளர்த்தது. அதாவது இது என்ன கேக்டஸ்னால் போலீஸ் கேப் அப்படின்னு சொல்லுவாங்க, மெல்லோ cactus அப்படின்னு சொல்லுவாங்க. இது நல்ல ஒரு cactus தான். இதெல்லாம் வந்து யூஃபோபியா. இந்த ஒயிட் கோஸ்ட்டும் வந்து யூஃபோபியா வெரைட்டி தான்.
இது வந்து க்ரௌன் ஆஃப் தான்ஸில் இது வந்து ஒயிட் கலரு, இது வந்து yellow colour crown of thorns. இதில் வந்து இன்னும் நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. நானும் ஒன்று ஒன்றா கலெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் then இது பார்த்திங்கன்னா வந்து ட்ராகன் ஃப்ரூட்டு, இல்லை ஒரு பெரிய செடி ட்ராகன் ஃப்ரூட்டு. இது மாடியில் தோட்டத்தில் அவ்வளோ ஈஸியாக வளரக்கூடியது தான் ட்ராகன் ஃப்ரூட்டு. ஈஸியாக வளர்த்தலாம், நல்லா பூக்கள் வைக்கும். மோஸ்ட்லி மற்ற cactus பராமரிக்கிற மாதிரி இல்லாமல் ட்ராகன் ஃப்ரூட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா த கேர் தர மாதிரி இருக்கும். அதாவது வாட்ரிங்கில் சொல்கிறேன், மற்ற விஷயத்தில் வந்து எதுவும் கிடையாது. வாட்ரிங் மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணணும், அவ்வளோதான்.